نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாமல்ல அல்லாவின் திருப்பெயர் போற்றி எனது சிறப்புரையை சிற்றுரையாக்கி, ஜாமிஆ மன்பஉல் அன்வார் என்றாலே அன்பு, அரவணைப்பு. அந்த அன்புக்கும் அரவணைப்புக்கும் கட்டுப்பட்டு இரண்டு செய்திகளை மட்டும் உங்களுக்கு முன்வைத்து விடைபெற ஆசைப்படுகிறேன். இச்சிறப்புமிக்க விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் ஜாமியாவின் ஆற்றல் மிகுந்த தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களே, சனது வழங்கி ஆலிம் பெருமக்களுக்கு உபதேசம் செய்ய இருக்கக்கூடிய என்னுடைய ஆன்மீக ஆசான் ஆசிரியர் தந்தை ஹசரத் கிபிலா ஷேகுல் ஜாமியா அவர்களே, ஜாமியாவினுடைய ஆசிரியர் பெருமக்களே, எனது பாசத்திற்குரிய உலமா பெருமக்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதரிகளே, இரண்டே இரண்டு செய்திகள் உங்களுக்கு முன். கல்விகள் கூறு போடப்பட்டு விட்டது என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம். கல்வி என்றால் அது என்ன என்பதை விரிவாக அறிந்திருக்கிறீர்கள். இன்று விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட கல்வி இரண்டு வகைகள் இருக்கிறது. வகுப்பறை கல்வி, வலைதள கல்வி. வகுப்பறை கல்வி சிறந்ததா, வலைதள கல்வி சிறந்ததா, எது சிறப்பிற்குரியது என்ற விவாதம் இன்று எல்லா இடங்களிலும் கேள்விகளாக நம்மிடத்திலும் கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உலமா பெருமக்களுடைய அந்த சிந்தனைக்கும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். எது சிறந்த கல்வி? அன்பு சகோதரர்களே, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்கள் வகுப்பறை மாணவர்கள். வகுப்பறைக்கும் கருவறைக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. இரண்டு இடங்களில் இருந்து ஒருவன் வெளியிலே வந்துவிட்டால் மறுபடியும் அந்த இடத்திற்கு செல்ல முடியாது. கருவறையிலிருந்து ஒருவன் வெளியாகிவிட்டால் மீண்டும் கருவறைக்குள்ளே செல்ல முடியுமா?
அதே நிலைதான் வகுப்பறை. இரண்டிற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அது என்ன தொடர்பு? இந்த இரண்டும் நேரடி இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உணவளிப்பவன், உயிர் கொடுப்பவன், பாதுகாப்பவன் இறைவன் என்றால் வகுப்பறை மாணவர்களுக்கென்று சிறப்பு இருக்கிறது. இந்த சிறப்பு இறைவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எத்தனையோ செய்திகளை இங்கு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கிறார்கள். சஃப்வான் இப்னு அஸ்ஸால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். இன்னி ஜிது அத்லுபுல் இல்ம, அவர் சொல்லுகிறார், நபியே நாயகமே, இல்மை கற்றுக்கொள்வதற்காக உங்களிடத்திலே நான் வந்திருக்கிறேன். பெருமானார் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், மர்ஹபம் பி தாலிபில் இல்ம், வருக வருக என்று வரவேற்கிறார்கள். அதோடு நிறுத்திக் கொண்டார்களா? வகுப்பறை மாணவர்களுக்குரிய சிறப்பை பட்டியலிடுகிறேன் சுருக்கமாக. வகுப்பறை மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அன்போடு அரவணைத்து வரவேற்று சுப செய்தி சொல்லுகிறார்கள். உங்களுக்கு மலக்குமார்கள் உங்களை அரவணைக்கிறார்கள், மலக்குமார்கள் உங்களுக்காக துஆ செய்கிறார்கள், அவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள். எதுவரை என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹத்தா யப்லுகு ஸமா துன்யா, வானம் வரை. இந்த சிறப்பு யாருக்கு இருக்கிறது? நிச்சயமாக வகுப்பறை மாணவர்களுக்கு தானே. இது மட்டுமா? ஏராளமான நபிமொழிகள் இருக்கிறது, மலக்குமார்களின் துஆ இருக்கிறது. உலகத்தில் நடமாடி கொண்டிருக்கக்கூடிய ஜீவராசிகளிலிருந்து நீரில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவராசிகள் வரை அந்த துவாவும் வாழ்த்தும் யாருக்கு இருக்கிறது? நிச்சயமாக வகுப்பறை மாணவர்களுக்கு தானே. எனவே வலைதள கல்வியை நான் குறை கூறுவேன் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எங்கே ஆரம்பிக்கப்பட்டது, யாரால் ஆரம்பிக்கப்பட்டது, அவர்களெல்லாம் ஆளுமை மிக்கவர்கள். நான் அங்கே செல்லவில்லை. சிறப்பிற்குரிய அந்த வாழ்த்துக்களும் சுப செய்திகளும் வகுப்பறை மாணவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறதா, வலைதள மாணவர்களுக்கும் இருக்கிறதா என்ற கேள்விக்கு என்னிடம் விடையில்லை.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, குறிப்பிட்ட நேரத்தில் முடித்தாக வேண்டும். எனவேதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், வகுப்பறை மாணவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவை பெற்றுவிட்டோம் என்று அவர்கள் அதோடு நின்று கொண்டார்களா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள், அல்லாஹும்ம அல்லிமுஹுல் கிதாப். இன்னொரு அறிவிப்பில் அல்லாஹும்ம அல்லிமுஹுல் ஹிக்மா என்ற இரண்டு அறிவிப்பு இருக்கிறது. அதோடு அவர்கள் நின்று கொண்டார்களா? நிச்சயமாக இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பின்பு அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் அழைக்கிறார்கள், மூத்த சஹாபாக்களை அழைக்கிறார்கள். வாருங்கள், நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகளை பதிவு செய்வோம் என்று அவர்கள் அழைக்கிறார்கள். ஆனால் மூத்தவர்கள் ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் நின்று விடவில்லை, அவர்கள் வீரியமாக செயல்பட்டார்கள். நபிமொழியை பதிவு செய்ய வேண்டும் என்று அன்றைய காலகட்டங்களில் பெருமானார் அன்னவர்களால் போற்றப்பட்டவர், புகழப்பட்டவர் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு செல்லுகிறார்கள். லுகர் நேரத்தில் செல்லுகிறார்கள். கதவு பூட்டப்பட்டிருக்கிறது, தட்டுகிறார்கள், திறக்கவில்லை. அசர் வரை அங்கே காத்து கிடந்து அவர்கள் வெளியிலே வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த இப்னு அப்பாஸ் பதிமூன்று பதினான்கு அந்த வாலிபர் வெளியிலே பார்த்தவுடன் அவர்கள் பயந்து போய்விட்டார்கள். நீங்கள் செய்தார்கள். அபு அய்யூபுல் அன்சாரி ரொம்ப வயசானவர், அவர்கிட்ட ஒரு நபிமொழி இருந்துச்சு. ஒரு மனிதன் இந்த உலகத்துல ஒரு தவறை மறைத்தான் என்று சொன்னால், ஒரு குறையை மறைத்தான் என்று சொன்னால் மறுமையில் அல்லாஹ் என்ற ஒரு நபிமொழி அவரிடத்துல இருந்துச்சு. அதை மற்றவர்கிட்ட சொல்லணும். ஆனா அவர் தயக்கம் காட்டினார். அந்த நபிமொழி தெரிந்தவர்கள் ரெண்டு பேர் தான். ஒன்று அபு அய்யூபுல் அன்சாரி, இன்னொருவர் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவரு மிஸ்ர்ல இருக்காரு, இவருக்கு வயசாயிருச்சு, என்ன செய்வது? ஒரு நபிமொழியை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டு மிஸ்ர் தேசத்திற்கு சென்றவர்கள் அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நிறைய செய்திகள் சொல்லுவதற்கு ஆசைப்பட்டு நான் இங்கே வந்தேன். ஜாமிஆ மன்பஉல் அன்வாரினுடைய முதல்வர் அவங்களுடைய அன்புதான் எனக்கு ரொம்ப முக்கியம். அவங்களுடைய அரவணைப்பை நான் கருத்தில் கொண்டு நிறைவுக்கு வருகிறேன். கண்ணியத்திற்குரிய செய்திகளை இதோடு நிறுத்திவிட்டேன். இன்னொரு செய்தி, பட்டம் பெறும் மாணவர்களுக்கான ஒரு செய்தி. பட்டம் பெறும் மாணவர்களே, உங்களுக்கான செய்தி. அதாவது உலகம் என்ற மைதானத்தில் களமாட சென்று கொண்டிருக்கக்கூடிய வீரர்கள் நீங்கள், வீரர்கள் நீங்கள், அதாவது மார்க்க போராளிகள். அது மட்டுமல்ல, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இப்படி சொல்லுகிறார்கள், தேனினுடைய அந்த தேனீக்கள் இருக்கிறது, அதனுடைய அருமை யாருக்குமே தெரிவதில்லை. ஆனால் அதனுடைய வயிற்றுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த தேன் இருக்கிறது தெரியுமா, எவ்வளவு உயர்ந்தது. அதை விட நீங்கள் உயர்ந்தவர்கள். உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த இல்மை பற்றி மற்றவர்களுக்கு தெரியாது, இருந்தாலும் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். வீதியின் விளக்குகள் நீங்கள், தெருவோரத்தில் எரியக்கூடிய வீதி அல்ல, மின் விளக்குகள் அல்ல. நீங்கள் எப்படிப்பட்ட விளக்குகள் தெரியுமா? கல்வியால், அந்தஸ்தால் இந்த உலகத்தில் உங்களுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக தெளி மீது விமர்சனங்கள் வரலாம், அதையெல்லாம் நீங்கள் எதிர்கொள்ள காத்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். அதற்கெல்லாம் தயாராக வேண்டும். அதற்கு முன்பு ஒரே ஒரு செய்தி, நீங்கள் உங்களை மட்டுமே ரசிக்க வேண்டும், உங்களை மட்டுமே நம்ப வேண்டும். நீங்கள் உங்களை நம்பினால் மட்டும்தான் நீங்கள் மிகச்சிறந்த வீரராக இந்த மைதானத்திற்குள்ளே நின்று விளையாட முடியும் என்பதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரம் என்பது வேறு, அது அது அப்பாற்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளாதாரத்தை தேடுவதில் ஒரு பறவையை சொல்லுவார்கள், பறவையை உதாரணமாக சொல்லுவார்கள். நான் சொல்லுகிறேன், அன்பிற்குரிய பாசத்திற்குரிய ஜாமியாவில் பட்டம் பெற்ற இருக்கக்கூடிய ஜாமியாவினுடைய செல்ல பிள்ளைகளே, இறுதியாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அதாவது புயல் அடிக்கிறது, பூகம்பம், அதாவது காற்று நூத்தி எண்பது இருநூறு கிலோமீட்டர் வீசிக் கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பறவை பறந்து வருகிறது. அந்த பறவை ஒரு கிளையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கிளை ஒடிந்த நிலையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பார்ப்பவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் தெரியுமா? அந்த பறவை ஒடிந்த கிளை மீது உட்கார்ந்து கொண்டிருக்கிறது, அந்த கிளை ஒடிந்து விடுமே என்று எல்லோரும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எல்லோரும் சங்கடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய பாசத்திற்குரிய மாணவ செல்வங்களே, பட்டம் பெற இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, அந்த குருவி அந்த கிளையை நம்பி உட்கார்ந்ததா, தன்னிடம் இருக்கக்கூடிய இறகுகளை நம்பி உட்கார்ந்ததா என்பதுதான் இங்கே விஷயம். நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். உங்களை மட்டுமே நம்பி உலகத்தில் களமாடக்கூடிய ஒரு மார்க்க போர் வீரர்களாக நீங்கள் மக்களை சந்திக்க வேண்டும். மக்கள் சிறந்தவர்கள் தான். அவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது உயர்ந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். இன்ன மசல உம்மதி கமசலில் மதரி என்பதாக சொல்லுகிறார்கள். எப்படி வான்மலை போன்றவர்கள் என்னுடைய உம்மத்துமார்கள் என்பதாக பெருமானார் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் உயர்ந்தவர்கள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. வழிகாட்டக்கூடிய வழிகாட்டிகள் நீங்கள் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு மிக சிறப்பான முறையிலே நீங்கள் வழிநடத்த வேண்டும் இந்த மக்களை.
உங்களை வகுப்பறை மாணவர்களாக எங்களுடைய இந்த ஜாமிஆ மன்பஉல் அன்வார் உங்களை உருவாக்கி இருக்கிறது. நானும் இங்கே உருவான ஒரு மாணவன் தான். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் சனது பெற்றேன். அன்று ஓதக்கூடிய மாணவனாக இருக்கின்ற பொழுது இந்த ஜாமியாவினுடைய செல்லப்பிள்ளை, இந்த ஊரினுடைய செல்லப்பிள்ளையாகத்தான் இருந்தேன். இன்று வரை செல்லப்பிள்ளையாக நான் வலம் வந்து கொண்டு இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஆதரவு இந்த ஊர் மக்களும் இந்த ஜாமியாவினுடைய முதல்வர் மற்றும் உஸ்தாத்மார்களும் என்னை அரவணைத்து இன்று வரை அன்போடு பாசத்தோடு உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நீங்கள் உங்களுடைய உரையாடலை தொடர வேண்டும் என்று கூறி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.